நீட் வினாத்தாள் கசிவு, ஒரு மாணவருக்கு முப்பது லட்சம். பீகாரில் பார்த்தீங்கன்னா லட்ச லட்சமாக கைமாறிய லஞ்சம். ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட அரெஸ்ட்டு. அதோட முழு தகவலை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேராக வாங்க. யாரெல்லாம் லஞ்சம் வாங்கினாங்க, யாரெல்லாம் வந்து பேப்பர் வாங்கி எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணாங்கன்ற தகவலை நாம் பார்ப்போம். நீட் எக்ஸாம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்தியா ஃபுல்லாகவே நீட் எக்ஸாம் நடக்குது. இது மருத்துவ அந்த டாக்டர்களுக்கான நுழைவுத் தேர்வாக அது பார்க்கப்படுது. இந்த நீட் தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா பீகாரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாணவனுக்கு முப்பது லட்சம் ரூபாய் லஞ்சம் வாங்கிக்கிட்டு அரசு அதிகாரிகளும் சரி மற்றவங்களும் சரி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பீகாரில் ஒரு பேப்பருக்கு முப்பது லட்ச ரூபாங்க, முப்பது லட்ச ரூபாய் லஞ்சம் வாங்கினதா சொல்லி ஒரு பெரும் பரபரப்பான குற்றச்சாட்டு நிலவுது. இதுக்கிடையில பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்ல வந்து கேஸ் போடுறாங்க. அது மாதிரி நீட் தேர்வுல நிறைய முறைகேடுகள் நடக்கு நடந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து இதை விசாரிச்சு இதை வந்து வந்து இந்த நீட் தேர்வை கேன்சல் பண்ணணும் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கோர்ட்ல வந்து நிறைய பேர் வழக்குகள் தொடர்ந்துருக்காங்க. கண்டிப்பா இந்த நீட் தேர்வு வந்து கண்டிப்பா முழுசாவே பார்த்தீங்கன்னா சரியான முறையில் நடத்தப்படவில்லை. நம்ம இருக்கக்கூடிய நம்ம தமிழ்நாட்டில் எந்த அரசா இருக்கட்டும் ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே பார்த்தீங்கன்னா நீட் தேர்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்த ஒரு ஸ்டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா அது தமிழ்நாடு தான். ஸோ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டத்திலேருந்து நீட் தேர்வு வேணாம் அப்படின்ற விஷயத்துல வந்து இது விதிவிலக்கு விலக்கு வேண்டும், நீட் தேர்வு வேணாம் அப்படின்ற விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்காங்க தமிழ்நாடு அரசு. ஸோ இப்படி இருக்கக்கூடிய விஷயத்துல பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கிற நிறைய மாநிலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீட் தேர்வு வேணாம், இதுல நிறைய பிரச்சனை இருக்கு, நிறைய ஊழல் இருக்கு. இப்போ இன்னைக்குதான் இந்த ஊழலை கண்டுபிடிச்சாங்க. அப்போ இவ்வளவு காலமா நீட் தேர்வு நடந்தது, இதுல ஊழல் நடந்ததை நம்ம கண்டுபிடிக்கல அப்படித்தானே அர்த்தம். அப்ப இவ்வளவு காலமா சைலண்டா வந்து இந்த விஷயம் நடந்திருக்கு, யாருக்குமே தெரியல. இப்போ தெரிஞ்சதும் எல்லாரும் வந்து இதுல பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பாதிக்கப்பட்டதுக்கு அப்புறம் தான் எல்லாருக்குமே தெரியுது. இப்படிதான் பாத்தீங்கன்னா இப்போ பீகாரு, நம்ம இப்போ கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, கர்நாடகா முதலமைச்சர் கூட எடியூரப்பா கூட பாத்தீங்கன்னா தெளிவா சொல்லியிருக்காரு, இது வேணாம் கேன்சல் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ இதில் நிறைய பிரச்சனை இருக்கு. ஆஹ் அதிகாரம் சம்பந்தமா இருக்கக்கூடியவங்க தான் பாத்தீங்கன்னா அதிக அளவுல வெற்றி பெறுறாங்க. ரொம்ப ஏழ்மை நிலையில இருக்கக்கூடியவங்க கண்டிப்பா தோல்வி அடைஞ்சிடறாங்க. அவங்களால காசு கொடுத்து வாங்க முடியல. அப்படியே நேர்மையா படிச்சு அவங்க பாஸ் பண்ணாலும் அவங்களுக்கு சீட்டு கிடைக்கிறது இல்லை. ஸோ இப்படி ஒரு விஷயம் இருக்கு. நேர்மையா படிச்சு பாஸ் பண்ணலையா நிறைய பேர் அப்படின்னு நம்ம கேட்கலாம். அப்படி பாஸ் பண்ணாலும் அவங்களுக்கு சீட்டு கிடைக்கிறது இல்லை. ஏன்னா அதுக்கு உண்டான காசு நம்ம கிட்ட இல்லை. இதுதான் விஷயம். ஸோ இது மாதிரி விஷயம் இருக்கக்கூடாது அப்படின்றதுனால இன்னைக்கு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா ஃபுல்லாவே நீட்டுக்கு ஓரளவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. ஆனா இந்த பீகார் வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இன்ஸ்டியூட் நடத்தக்கூடிய ஒரு இடத்துல மட்டும் பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட மாணவர்களுக்கு குறிப்பிட்ட பாட புத்தகம், அதாவது புத்தகத்துல பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட கேள்விகளுக்கு மட்டுமே பதில் அளிச்சிருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க நீட் எக்ஸாம் எழுதுங்க, எக்ஸாம் எழுதும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேள்வி தெரியல, நீங்க பதிலை விட்டு வந்துருங்க. அந்த பதிலை வந்து அங்க உங்களுக்கு வேலையை முடிச்சிருவாங்க, அதாவது எக்ஸாம் மார்க் போடுவாங்க இல்லைங்களா, அங்க ரெடி பண்றாங்க அப்படின்ற விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா பரவலாக பேசப்படுது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இதுல ஊழல் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தர்கிட்டையும் முப்பது லட்ச ரூபாய் கிட்ட காசு வாங்கியிருக்காங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இதுல பணம் வந்து கை மாறி இருக்கு. இதுல நிறைய பேர், இது எவ்வளவு பேர் இருப்பாங்க அப்படி லிங்க் லிங்கா போயிட்டே இருக்கும். ஒருத்தரை கேட்ச் பண்ணீங்கன்னா அடுத்து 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 போயிட்டே தான் இருக்குமே தவிர இதுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளியே இருக்காது. ஏன்னு கேட்டீங்கன்னா அவ்வளவு பேர் அரெஸ்ட் பண்ண வேண்டியது இருக்கும். ஏன்னா ஒருத்தர் ஒருத்தர் கை காமிச்சிட்டே இருப்பாங்க இல்லைங்களா. ஸோ பீகார்ல இதுக்கான ஒரு பெரிய பிரச்சனை வந்து போயிட்டு இருக்கு. அங்க இருக்கக்கூடிய மாணவ சமுதாயம் எல்லாருமே பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து நீட்டுக்கு எதிர்ப்பா வந்து எதிர்ப்பான ஒரு அலையை வந்து உருவாக்கியிருக்காங்க. ஸோ இந்தியா ஃபுல்லா இருக்கிற எல்லா மாணவர்களும் மாணவர் சங்கத்துக்கும் பார்த்தீங்கன்னா இதை வந்து வெளியிட்டிருக்காங்க. எல்லாருமே வந்து நீட்டை வந்து எதிர்க்கணும் அப்படின்ற விஷயத்த வந்து பரவலா வந்து இந்த விஷயத்த வந்து பரவலாக்கியிருக்காங்க. ஸோ எல்லா மாணவ சங்கங்களும் இணைஞ்சு பார்த்தீங்கன்னா நீட்டுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க போறாங்க. இப்போ சமீப காலமா பார்த்துக்கலாம், எல்லா அரசுகளுமே தமிழ்நாடு உட்பட எல்லா அரசுகளுமே நீட்டு வேணாம் அப்படின்ற விஷயத்தை தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஏன்னா இதுல பல்வேறு முறைகேடுகள் நடக்குது அப்படின்ற விஷயம் தான். ஸோ இது மாதிரி ஒரு எக்ஸாமே வேணாம் அப்படின்னு தான் பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில பரவலா பேசக்கூடிய கருத்தா இருக்கு. ஸோ இந்த பிரச்சனை சம்பந்தமா பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பிரச்சனை போராட்டம் அதிகமானதும் கோர்ட்டு கேஸ் இப்படி ஆனதும் பார்த்தீங்கன்னா இதுல வந்து அரசாங்கம் தலையிட்டு ஆஹ் காவல்துறை தலையிட்டு இந்த பிரச்சனையை வந்து பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா குஜராத்ல அஞ்சு பேரும் பீகார்ல பதிமூணு பேர். இது பத்தாம கிட்டத்தட்ட ஸ்டூடெண்ட், அதாவது அந்த எக்ஸாம் எழுதுனாங்க இல்லைங்களா, அப்படி எழுதுன ஸ்டூடெண்ட்னு பார்த்தீங்கன்னா அதுல வந்து ஒரு அஞ்சு பேரை கைது பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்த இந்த வருஷம் நடந்த இந்த நீட் இதுல பாத்தீங்கன்னா கருணை மதிப்பெண் அப்படின்ற ஒரு விஷயத்த பார்த்து எக்ஸ்ட்ராவா மார்க் போட்டிருக்காங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு குளறுபடியா இருக்கு. இந்த எக்ஸாமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டா நடக்கல, அவ்வளவுதான் தெளிவான விஷயம். சரியா நடக்கல அப்படின்றது தெளிவா இருக்கு. இதனாலதான் மக்கள் மத்தியில இந்த எக்ஸாம் இந்த அளவுக்கு வந்து பேசும் பொருளா மற்ற மாநிலங்கள இல்ல. நீட்டு வேணான்னு யாருமே சொல்லலை, அது அதுக்குள்ள அந்த பிரச்சனைக்குள்ள போவே இல்லை. ஆனா இப்போ அங்க தெரிய வந்ததும் எல்லாருமே பாத்தீங்கன்னா ஆஹ் இது இன்னும் கொஞ்ச காலத்துல இந்தியா லெவல்ல இது போராட்டம் நடக்கும் அப்படின்னு தெரியுது. ஏன்னு கேட்டீங்கன்னா இதுல நிறைய குளறுபடிகள் நடந்திருக்கு. இது வரைக்கும் நடந்த நீட் எக்ஸாம் எல்லாத்துலயுமே இது மாதிரி நடந்திருந்தா எத்தனை பேர் இதுல வந்து காசு கொடுத்து போயிருப்பாங்கன்னு தெரியல. ஸோ அதெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது, ஏன்னா முடிஞ்சு போன கதை. இப்போ இருக்கக்கூடிய கதையிலேயே இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னா கண்டிப்பா இந்த எக்ஸாமை கேன்சல் பண்றேங்க, மறுபடியும் புதுசா எக்ஸாம் நடத்துங்க அப்படின்னு தான் பாத்தீங்கன்னா எல்லாருமே மக்களோட கோரிக்கையா இருக்கு. ஸோ ஆனா இது இப்போதைக்கு நடத்தல, ஆனா கண்டிப்பா எக்ஸாம் வேணாம், நீட்டுன்றதே வேணாம் அப்படின்றதான் பரவலான மக்களோட எண்ணமாவும் இருக்கு. ஸோ கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஏழை எளிய மாணவர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு நாங்க சின்ன வயசுல இருந்தே டாக்டர் ஆகணும் அப்படின்னு ஆசையோட தான் படிக்கிறாங்க.
அது ஒரு ஆசையோடு வாஞ்சையோடு இரு இருப்பாங்க. ஸோ நம்ம நல்லா இதனால் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ எல்லாமே நல்லா படித்து நல்லா மார்க் எடுத்து இந்த நீட்டும் பாஸ் பண்ணி இதுலேயும் நல்லா மார்க் எடுத்து வரக்கூடிய மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இடம் கிடைக்கிறது இல்லை. ஸோ உங்களுக்கே தெரியும், தமிழ்நாட்டில் கூட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இதை இதில் கஷ்டப்படுறதா வந்து நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. நம்மளால முடியல, ஆனால் கஷ்டப்பட்டு படித்து வர ஒரு மாணவனுக்கோ மாணவிக்கோ பார்த்தீங்கன்னா டாக்டர் சீட்டு கிடைக்கிறது இல்லை. ஸோ இது மாதிரி விஷயங்கள்ல பரவலாக பார்க்கப்படுது. இது மனசுக்கு ரொம்ப கஷ்டமான விஷயமா தான் இருக்குது. ஏன்னா இருக்கிறவங்க எல்லாம் காசு கொடுத்து இது மாதிரி வாங்கி பண்ணிட்டா இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க? ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த நீட் எக்ஸாம் வந்து வேணுமா வேணாமா அப்படின்னு அந்த தீர்ப்பை வந்து உங்ககிட்டயே ஒப்படைக்கிறேன். ஸோ கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நீட்டு வச்சுக்கலாமா வேணாமா, இல்லை மறுபடியும் எக்ஸாம் எழுதி மறுபடியும் ரீ எக்ஸாம் பண்ணலாமா அப்படின்ற விஷயத்த பதிவு பண்ணுங்க. மேலும் இதோட அடுத்த கட்ட தகவலோட நெக்ஸ்ட் பதிவில் நாம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.